பிரியமானவர்களே, கொடூரமும் மூர்க்கமும் தீய குணம் கொண்ட ஒருவனை நாம் சந்திக்க வேண்டும் என்று யாராவது கூறினால் நாம் எப்படி பயப்படுவோம் இல்லையா? அவன் என்ன செய்வானோ, அவனிடம் நான் பதறாமல் பேசுவேனா என்ற ஒரு பயம் உண்டாகும். அதே மாதிரி தான் இங்கும் வேத பகுதியிலையும் நாம் வாசிக்கிறோம். அப்போஸ்தலருடைய நடபடிகள் ஒன்பதாம் அதிகாரம் பத்து முதல் பனிரெண்டு வசனங்களை நாம் வாசிக்கலாம். தமஸ்குவிலே அனனியா என்னும் பேருள்ள ஒரு சீஷன் இருந்தான். அவனுக்கு கர்த்தர் தரிசனமாகி, அனனியாவே என்றார். அவன், ஆண்டவரே, இதோ அடியேன் என்றான். அப்பொழுது கர்த்தர், நீ எழுந்து நேர்த்தெரு என்னப்பட்ட தெருவுக்கு போய் யூதாவின் வீட்டிலே தர்சு பட்டணத்தானாகிய சவுல் என்னும் பேருள்ள ஒருவனை தேடு. அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணுகிறான். அனனியா என்னும் பேருள்ள ஒரு மனுஷன் தன்னிடத்தில் வரவும் தான் பார்வையடையும்படி தன்மேல் கை வைக்கவும் தரிசனம் கண்டான் என்றார். பவுல் கண்ட தரிசனம் என்று நாம் இந்த பகுதியிலே நாம் பார்க்கலாம். ஆண்டவர் தனது சித்தத்தை நிறைவேற்ற யாரையும் எதுவாக இருந்தாலும் பயன்படுத்த வல்லவராக இருக்கின்றார். ஆகவே நம்மையும் அவருடைய சித்தத்தை நிறைவேற்ற பயன்படுத்த வல்லவராக இருக்கிறார். பத்தாவது வசனத்தில் பார்க்கும் பொழுது அனனியாவுக்கு ஆண்டவரின் அழைப்பு வருகிறது. ஆண்டவர் எல்லாம் அறிந்தவர். அந்த அனனியாவுக்கு தரிசனமாகின்றார். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பதினோராவது வசனத்தில் பவுல் இருக்கிற சரியான இடத்தை கூறுகின்றார். அவன் என்ன செய்கிறான், அவன் ஜெபம் பண்ணுகிறான் என்பதையும் கூறும்போது ஆண்டவர் எல்லாவற்றையும் கவனிக்கின்றவராக, விசாரிக்கின்றவராக, நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நாம் என்ன செய்கின்றோம், என்ன பேசுகின்றோம் என்பதையெல்லாம் அவர் கவனிக்கின்றவராக இருக்கிறார். மக்களை கொடுமைப்படுத்த வந்தவன் ஆண்டவரின் அந்த குறுக்கீடுதலால் மனம் திரும்பி அங்கே ஜெபிக்கின்றதை நாம் பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையிலும் இல்லையென்றால் குடும்பத்திலோ நமக்கு தெரிந்தவர்களிலோ முரட்டு சுபாவம், கொடூர குணம் போன்ற தீய குணம் உள்ளவர்களையும் ஆண்டவரால் மாற்ற முடியும். ஆகவே நாமும் சோர்ந்து போகாமல் அவர்களும் மனம் மாறுவதற்காக நாம் ஜெபிப்போம். ஆண்டவர் ஒருபோதும் குழப்பத்துக்கு நேராக வழி நடத்த மாட்டார், சரியான வழியில் நடத்துவார் என்று நாம் காண முடிகிறது. அனனியாவுக்கு தரிசனமாகி அவனுக்கு பொறுப்பு கொடுத்த ஆண்டவர் வசனம் பனிரெண்டில் பவுலுக்கும் அனனியா வரவும் தனக்காக ஜெபிக்கவும் செய்வான் என்று கூறுகின்றார். ஆகவே எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் இருவரும் சந்திக்கத்தக்கதான அந்த கிருபையை ஆண்டவர் அந்த இடத்துல கொடுக்கின்றார் என்று நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நமக்கும் ஏதாகிலும் கொடுக்கப்படும் பொறுப்பை நிறைவேற்ற பயமாக இருக்கிறதா, குழப்பமாக இருக்கிறதா? ஆண்டவரிடம் செல்வோம், அவர் வழிகாட்டுவார். ஜெபம். ஆண்டவரே, நீர் கொடுக்கும் பொறுப்பை சரிவர செய்ய உதவி செய்யும் பிதாவே, ஆமேன்.